அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சேர்க்கிறோம் இல்லைங்கய்யா, அதை வந்து எல்லா நேரங்களையும் செய்யக்கூடாது, பர்டிகுலராக ஒரு டைம் மட்டும் எடுத்துக்கணும் அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாது. உனக்கு டைம் எப்படி இருக்குதோ அதுக்கு செய். இப்போ என்னதான் ஜபம் செய்தீங்கன்னாலும் சரி, என்னதான் மந்திரம் சொன்னீங்கன்னாலும் சரி, எல்லா செயல்கள்லையும் நம்ம உடல் ஒரு சூடு ஏறும். வார்த்தையை தொடர்ச்சியாக செய்யும் சொல்லும்போது உடல் தன்னறியாமல் ஒரு சூடு ஏறும். இயற்கையிலே ஒரு சூடு இருக்குது. தனிப்பட்ட முறையில் இந்த வார்த்தையினுடைய உபாசனத்தில் சூடு ஏறும். ஆனால் அதை விட சூடு ஏறும் யோகம் பண்ணுறதில்ல. ஏன்னா வார்த்தையினுடைய காற்று வெளியே போகும். இப்போ கோயிலில் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஐயர் மந்திரம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார். ஆனால் அவர் கடவுளே தெரியல. காரணம் வெளியே போயிடுது. மந்திரம்ன்றது மனம் எந்திரமயமாயிடுச்சு, தொடர்ச்சி ஆயிடுச்சுன்றது தான் மந்திரம். அதுக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் யோகம் தொடர்ச்சி ஆகிப்போச்சுன்னு சொன்னால் கடவுள் தெரியும், எல்லாம் சேர்ந்துடும் ஒன்றா. அதனால் உங்களுக்கு எது விருப்பமோ அதை செய்யுங்க.
இல்லைங்க, அவங்க எல்லா நேரங்களையும் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சொல்ல வேண்டியது என் கடமை, சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. அப்படியெல்லாம் எல்லா இருபத்தி நாலு மணி நேரம் கூட பண்ண, ஆனால் டைம் இருக்குமா உனக்கு?
அதுக்காக
இதனுடைய விளைவுகள் என்னன்னா, அதிகமான பாடம் பண்ணி அதிக உஷ்ணம் ஏறம் போடும்போது மோஷன் போக முடியாது சரி. அது கூட நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அதனால சொல்லுவேன், இளநீர் வாங்கி கண்ணு திறந்துட்டு நைட்டு பணம் வெள்ளம் போட்டு மூடி வச்சிடுங்க வெளியே. காலையில் எடுத்து ஒரு வயிற்றுல சாப்பிடுங்க, அந்த கோல்டு ஆகிடும். இதுக்கு தான் சொன்னான், கொல்லான் உழைப்போல் கொதிக்குதடி என் வயிறுன்னு. வயிறு நெருப்பு மாதிரி ஆக்கிடும், எரிய ஆரம்பிச்சிடும்.
ஆமாங்க.
இது எரிய ஆரம்பிச்சோன்னா ஆடு போச்சுன்னா பீக்க போட்டுன்னு போந்தோமா அது மாதிரி இருக்கும். மலம் போனால் காஞ்சி தீஞ்சி வரும். ஏன்னா அந்த சூட்டில் அப்படி ஆகுதுன்னு சொன்னாக்கா நல்லா பண்ணுறீங்கன்னு அர்த்தம் அது. ஆனால் இந்த சூட்டை குறைக்கிறதுக்கு இந்த குல்குந்துன்னு இருக்கும் ம மருந்து கடையில், சர்பத்தில் எல்லாம் போடுவாங்க தெரியுமா?
மருந்து கடையில் இதழ் ரோஜா ரோஜா இதழ்.
ஆ, அதை வாங்கி ஊற போட்டுட்டு நைட்டு ஊற போட்டுட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த கோல்டு ஆக்கிடும். இல்லை இளநீரை திறந்துட்டு அதில் பனை வெல்லத்தை கொட்டி மூடி வெளியே வச்சுட்டிங்கன்னா காலையில் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அந்த சூட்டை குறைச்சிடும். ஆனால் வயிற்று சூட்டை குறைக்கும், உடல் சூடு குறையாது, இருக்கும், இருக்கணும்.
சரி.
அதனால் அந்த மாதிரி பழகணுமே தவிர நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இதை செய்ய முடியுமா? எல்லாம் வழி எடுத்துக்கோ.
இல்லைங்க, இருபத்தி நாலு மணி நேரம் இல்லைங்க, ஒரு ஒன் ஹவரா செஞ்சா கூட காலையில தான் பிரம்ம முகூர்த்தத்துல தான் செய்யணும், இல்லை சாயங்காலம் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு அதுக்கு கேட்குறேன்.
ஆ ஆ அம்மா, பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லா காரியங்களும் செய்யணுன்றது எதுக்குன்னா ஊரு நிசப்தமாக இருக்கும்.
ஆமாங்க ஐயா, டிஸ்டர்பன்ஸ் இருக்காது.
அந்த நேரத்தில் எண்ணங்கள் சிதறாது. சிதறாது இருக்கிறதுக்காக அந்த நேரத்தில் செய்ய சொல்கிறது.
ம்
அதனால் அந்த நேரம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா செய்யுங்க, இல்லை நைட்டு செய்யுங்க. இது ஒரு மணி நேரம் தான் செய்யணுன்றது இல்லை, மூணு மணி நேரம் கூட செய்யலாம்.
ம் இல்லைங்க, இப்பதாங்க
எத்தனை பாடம் வாங்கியிருக்கிறீங்க? இப்போதான் வாங்கவே போறியா? போ, நான் என்னமோ ஒரு பத்து பாடம் வாங்கியிருப்பேன்னு பார்த்தேன்.
கேள்வி அப்படி இருக்குங்க ஐயா.
ஆமாம், ஏன்னா ஆரம்பமே எப்படி இருக்குதுன்னு டேஞ்சராக இருக்கும் போல இருக்குதுன்னு கேட்டுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் உபதேசமெல்லாம் வாங்கு, அப்புறமா கேட்கலாம்.
நீங்க போட்ட வீடியோ இல்லைங்கய்யா, இந்த சிவபாக்கியத்துல கொடுத்த நான் ஒரு பாடல் வரிகள் சொன்னீங்களே, நாடி நாடி பாடல் வரிகள் கூட எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் தேடி தேடி மாந்தர்களும் அந்த வாக்கியத்தோட அர்த்தங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இங்க வந்தே ஆகணும், பார்க்கணும், இருக்கணுங்கிறது உருவானது மூலகரணம்.
ம் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றிங்க.
பாடம் வாங்குங்க, பாடம் நல்லா பண்ணுங்க.
ம்
கேள்விகள் வரும் மனசில், அப்போ கேளுங்க.
ம்
உங்களுக்கு இப்போ சொன்னால் குழப்பம்தான் வரும்.
சரிங்க ஐயா, நன்றிங்க.
ஏன்னா தெரியாத குழந்தைகிட்ட போய் இங்கிலீஷில் நான் பேசின்னு இருந்தால் அதுக்கு என்ன புரியும்?
ம்.
அந்த மாதிரி இப்போ நீ குழந்த மாதிரி இன்னும் பிறக்க கூட இல்லை, வயிற்றுலேயே கர்ப்பத்திலேயே இருக்கிற, உபதேசம் வாங்கினா தான் பிறந்த, அதுக்கப்புறம் வளர்ந்த பிறகு சொன்னால் தான் உனக்கு எல்லாம் புரியும். அதனால் அப்போ சொல்கிறேன்.
ஆத்மான சாமி.
பேர் மாரிமுத்து, ஊர் திருநெல்வேலி. ஒரு கேள்வியா, சரணாகதி அப்படின்னா என்ன?
ம் சொல்லுங்க சாமி. ஐயா என்ன சொல்றாருன்னா, சரணாகதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. சரணாகதி யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு பாவ புண்ணியமே கிடையாது. யாருக்கு இல்லை? சரணாகதி யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் பாவ புண்ணியமே கிடையாது. யார் அடைஞ்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி? மகான்களுக்கு பாவ புண்ணியம் இல்லை சொல்லிக்கிறாங்க இல்லையா? பாவ புண்ணியம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பேர் மகானும் கிடையாது. புரியுதா? அதை அனுபவிக்கிறதுக்காக தான் அவங்க ஒரு தேகத்தை வச்சுக்கின்னு கடைசி நாள் வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. அந்த கர்மாவானது முடிஞ்சால் அவங்க அந்த பரிபக்குவ நிலையில போய் ஒடுங்கிடுவாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எதிரில் நிற்கிறவங்களாம் உன் மாமா, மச்சான், அப்பா, சித்தப்பா, தாத்தா, இந்த முறையில தான், உறவு முறையில தான் இருக்கிறாங்க. இந்த உறவு முறையில் உன் கோபம், ஏன்னா அவங்களால நீ பாதிக்கப்பட்டிருக்க, உன் நாட்டை பிடிச்சிட்டான், உன் பொண்டாட்டிக்கு இப்போ பங்கம் விளைவிச்சிட்டான், உன் சுகத்தையெல்லாம் அவன் வந்து பிடுங்கி வச்சுக்கினான். இப்போ நீ இதுக்காக பழி வாங்க போனா அவனை கொன்ன பாவம் உன்னை வந்து சேரும். ஆனால் நீ என்ன பண்ணணும்? உன் நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுன்னு நீ போராடினா அதே உயிர்கொலை நீ பண்ணலாம். பண்ணனா உனக்கு பாவன்றதே வராது. அப்போ நீ என்ன பண்ணணும்? இதை நீ பண்ணலை, இந்த பாவத்தெல்லாம் என் மேலே ஏத்திரு, எனக்கு நீ ஒரு கருவியாக மட்டும் இருந்துக்கோ. இங்கே நான் தான் எல்லாத்தையும் அழிக்க போகிறேன், ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் படைச்சவன். இந்த உண்மையை புரிஞ்சு நீ ஒரு வேலையை மட்டும் செஞ்சேன்னா இந்த கொன்ன பாவம் உன்னை வந்து சேராது. அப்போ இதுக்கு பேர் என்னது? சரணாகதி. இந்த மாதிரி சரணாகதி பக்தியில் அடைஞ்சா அவங்க இறைவனை போய் அடைஞ்சிருக்காங்க. நாயன்மார்கள்லாம் எதை வச்சு அடைஞ்சாங்க? அவங்க எந்த பாடத்தையும் சரியாக பண்ணலவே இல்லை, எதையுமே பண்ணலை. ஆனால் அந்த ஒழுக்கத்தில் நின்னாங்க. இறைவனை தவிர வேற ஒன்றுமே எனக்கு வேண்டான்னு பரிபக்குவம் நின்னதுனால ஒரு குழந்தை இருக்குது. ஒரு சிவனடியார் வந்து நான் ஆறு மாதம் சாப்பிடலப்பா, நான் சாப்பாடு போடுன்றாங்க. ஆறு மாதம் சாப்பிடலீங்களாங்க நீங்கள், அப்போ நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு என்ன பண்ணுறாரு? சாப்பாடு ஆகி வைக்கிறேன். நான் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றவன் இல்லை, நான் சாப்பிட்டா நர மாமிசம் மட்டும்தான் சாப்பிடுவேன். என்ன மாமிசம்? சிவனடியார் வந்து கேட்குறாரு, நான் சாப்பிட்டா ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன், ஆனால் சாப்பிட்டா நர மாமிசம் தான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. அப்போ என்ன பண்ணுறாங்க? சரி ஏதோ ஒன்று எடுத்து வந்து ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் வராங்க. அப்போ இன்னொரு கண்டிஷனும் போடுறாரு, நர மாமிசம் தான் சாப்பிடுவேன், அதுவும் தலைச்ச மொழியாக தான் சாப்பிடுவேன். சரி அதுக்கும் ஏற்றுக்கிறாங்க. சரி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. அதுலேயும் இன்னொன்று ட்விஸ்ட் வைக்கிறாரு, தலைச்ச முள்ளு தான் சாப்பிடுவேன், அதை அறுக்கும்போது என்ன பண்ணணும்? அம்மா பிடிக்கணும், அப்பா அறுக்கணும். சரி அந்த குழந்தைய அந்த அறுக்கும்போது அந்த புள்ளையும் அழக்கூடாது. எவ்வளோ கண்டிஷன் போடுறாரு பாருங்க. அப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் நான் ஊராம்புள்ளைய பற்றி அறுக்க முடியுமா? அப்போ எனக்கும் ஒரு புள்ள இருக்கிறான், நான் அதையே அழைச்சி உனக்கு கறி சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க? அவரோட புள்ளையா அறுக்குறாங்க. யாராவது அறுக்க முடியுமா? அறுக்க முடியாது. அப்போ அந்த நிலை யார் வர முடியும்? எந்த காலத்துலையும் முடியாது சாமி. அந்த காலத்தில் மட்டும் எத்தனை பேர் அறுத்தாங்க? அந்த காலம் விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி யாராவது மாதிரி பண்ணிக்கிறாங்களா? யாரும் பண்ணல. ஏன் அப்படின்னா அவரு சரணாகதி அடைஞ்ச மாதிரி யாரும் அடையல. அதனால அவர் பண்ண மாதிரி அதுக்கு முன்னும் யாரும் பண்ணலை, அதுக்கப்புறமும் யாரும் பண்ண முடியல. அப்போ சரணாகதின்றது என்னன்னா, எவ்வளோ சோதனை வந்தாலும் நான் இதுதான் முடிவு பண்ணுறேன்னா அந்த நிலைக்கு எந்த வேலையை ஒன்றா கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். அதுக்கு பேர் தான் சரணாகதி. அதை உன்னால் அடைய முடிஞ்சால் நீயும் இறைவன் அடையலாம், நானும் இறைவன் அடையலாம். இந்த ஞானத்தில் போகிறவங்களே சரணாகதி அடைஞ்ச பிறகு தான் அந்த ஞானத்தை அடைய முடியும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த பாதையில் போகும்போது நமக்கு கொஞ்சம் அறிவு வந்துடும், எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஒரு நினப்பும் வந்துடும். புரியுதுங்களா? அதுக்கு இடம் கொடுக்காம அதை தூக்கி காலடியிலே போட்டணும். யாரோட காலையில்? குருவோட காலடியிலே போட்டுட்டோம்னா நாம் சரணாகதி அடைஞ்சிட்டதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ தான் அந்த குருவானவர் நம்ம ஞானத்தையே கொடுப்பாரு. புரியுதுங்களா? அதுக்கு சில காலம் ஆகும். எத்தனை காலம் ஆகும்? பன்னெண்டு வருஷம் ஆகணும். இப்போ நாமெல்லாம் பாடம் வாங்கிட்டோம். பாடம் வாங்கணும்னு டாக்டர் ஆகிடுவோமா?
ஆக முடியாது. அதுக்குன்னு ஒரு ப்ராக்டிஸ் டைம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ எல்லா பாடமும் வாங்கினாலும் பன்னெண்டு வருஷம் அந்த நிலையிலேயே நிற்கணும். நின்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஞானமே கை கூடும். புரியுதுங்களா? அப்போ பாடம் வாங்கின உடனே பெருசாக தாடி வச்சுட்டு நான் ஞானியாக மாட்டேன்னு முடிவு பண்ணிக்க கூடாது. நமக்கு அந்த தகுதியே கிடையாது. எல்லாம் வந்து நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற வேலை. எல்லா பாடமும் வாங்கி பன்னெண்டு வருஷம் நின்னாதான் சிப்பியில் முத்து எடுப்பாங்க. அந்த முத்து வர்றதுக்கே பன்னெண்டு வருஷம் ஆகுமா? அந்த மாதிரி நாம் வாங்கக்கூடிய பாடம் ஒரு முத்து மாதிரி பக்குவத்துக்கு வரணும்னா பன்னெண்டு வருஷம் அதில் காத்திருக்கணும். எப்போ எந்த நிலையில் இருந்தோமோ அந்த நிலையில் பன்னெண்டு வருஷமும் நாம் இருந்தால் தான் அந்த ஞானமே நமக்கு கிடைக்கும். பாடம் வாங்குறதுனால கிடைக்காது. அந்த நிலையில நின்று அதை அனுபவிச்சுக்கினே இருக்கணும். புரியுதுங்களா? அதை தான் முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதருக்கு என்ன பண்ணுறாரு, சும்மா அற சொல்லரும் என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தில்லைன்னாரு. அதை சொல்லிட்டு போய் எத்தனை வருஷம் ஆகுது? பன்னெண்டு வருஷம் போய் தான் திரும்ப வயலூர்ல ஒரு காட்சியை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? அப்போ நாமளும் அந்த ஞானத்தை அடையணும்னா பன்னெண்டு வருஷம் காத்திருக்கணும். அப்போ சரணாகதி அடைஞ்ச ஒருத்தனால தான் அந்த பன்னெண்டு வருஷம் காத்திருக்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவான், வாங்கின படத்தை தூக்கி பரண மேலே போட்டுட்டு இதனால நான் ஒன்றுமே அடையலைன்னு தூக்கி போட்டுட்டு அங்கே வந்த வழியே போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ சரணாகதின்றது தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, அதுதான். புரியுதா? அதான் சார். வேற
அதாவது சராசரி.
என்னப்பா, சரணாகதி அடைஞ்சாதான் தான் அந்த நிலைமை வந்தது அவருக்கு. அதாவது நீங்கள் இவ்வளோ ஈஸியாக சொல்லிட்டீங்க, ஆனால் சரணாகதி என்னது அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா உங்களை எப்பவுமே அசைச்சு பார்க்கறதுக்கு ஆயிரம் விஷயம் வரும். அதையும் தாண்டி நீங்கள் நின்னீங்கன்னா தான் அதுக்கு பேர் தான் சரணாகதி. புரியுதுங்களா? இப்போ பாடம் வாங்கிட்டீங்க, சில விஷயம் அனுபவிக்கும் போதுன்றது வேற. ஆனால் இதே பாடம் உங்களுக்கு ஒன்றுமே கொடுக்காம ஒரு காலத்தில் நிற்க வைக்கும். அந்த காலம் எதுனா சூனியம் மாதிரி இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மௌனம் நான் மணிக்கணக்காக பண்ணுறேன்னுவாங்க, ஆனால் ஒன்றுமே வரலன்னுவாங்க. அந்த இடத்துலையும் அங்கே நிலையாக நின்னா நாம் பிடிக்கலாம். புரியுதுங்களா? இந்த நிலைக்கு அந்த நிலையை ஆடாமல் அசையாமல் நிற்கிறதுக்கு தான் சரணாகதின்னு ஓணும். புரியுதுங்களா? அதான். ஆமாம், எப்போ வேணா நம்ம கீழே வரலாம் சாமி. அதனால தான் திருமூலர் சொன்னார், அருமீன் அருமீன் ஆசை எருமீன், ஈசனோடு இருப்பினும் ஆசை எருமீன். எப்பா ஈசன் கிட்ட வந்துட்டோமேனு யாராவது மாற்றி மயங்கி நின்றாதீங்க. உங்களை திருப்பி தூக்கி வந்து போகிறதுக்கு பெரிய விஷயமே ஆகாது. ஏன்னா ஈசனோட பலமானது மாயை. ஏன்னா அவன் ஈசனோட ஒரு பகுதி தான். புரியுதுங்களா? அதனால தான் என்ன பண்ணாரு சுந்தரர் முதல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடி கைலாசத்துல இருந்தார். கைலாசத்துல இருந்த சுந்தருக்கு பிறவி எப்படி வந்ததுன்னா, அங்கே தோட்டத்தில் பூ பறிக்க போறாரு. பூ பறிக்க போனவர் அங்கே பூ பறிச்சுனுங்கிற பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டவொடனே சிவபெருமான் என்ன பண்ணாரு, நீ இனிமேலே கைலாசத்தில் வாழ தகுதி இல்லை உனக்கு, உடனே உனக்கு ஒரு பிறவி ஒன்று கொடுக்குறான். பிறவி ஒன்று கொடுத்த உடனே நீ அங்கே போய் நீ பிறவி அடைஞ்சிரு, நீ எந்த பொண்ணை பார்த்தியோ அந்த பொண்ணை நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிப்பா. ஆனால் சுந்தரர் வந்து ரொம்ப உஷாரான ஆள். அவர் என்ன பண்ணுறாரு, பிறவி கிடைச்சி நான் பூலோகத்துக்கு போயிட்டோம்னா அந்த பூலோகத்தில் உன்னை நான் மறந்துடுவேன், ஏன்னா பூலோகத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது இந்த உலகத்துக்கு. அப்போ நான் என்ன பண்ணோம், ஒருவேளை நான் மறந்து போயிட்டா கூட நீ என்னை பெத்த அப்பன், நீ என்னை மறக்காம என்னை வந்து ஆட்கொண்டுடுப்பா அப்படின்றதுனால தான் என்ன பண்ணுறாரு, கல்யாணம் போக வேண்டிய சூழ்நிலை போய், டேய் உன் பரம்பரையே எனக்கு அடிமை, அடிமைக்கு எதுக்குறா கல்யாணம்னு அதை தடுத்து நிறுத்தி ஆட்கொள்றாரு. புரியுதுங்களா? அப்போ நாம உஷாரா இருந்தால் அந்த மாதிரி ஒரு உத்தரவாதமாச்சும் வாங்கிட்டு வரணும். புரியுதுங்களா? சுந்தருக்கே அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா நமக்கெல்லாம் எந்த நிலைமை, அவ்வளோ கவனமாக இருக்கணும் சாமி. அதுதான் விஷயம். ஆ குருவோட காலை பிடிக்கணும். ஏன்னா சிவன் எங்க நீங்க பார்க்கவே இல்லை, ஆனால் குரு சாட்சாத் இருக்கிறாரு, சிவகோலத்தில் தான் இருக்கிறாரு. அப்போ நீங்க குருவோட காலை பிடிச்சா சிவனோட காலை பிடிச்சது சமம்.
நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களே, இந்த பக்கம் ஒரு கேள்வி வந்துச்சு, எங்களாலையும் அடைய முடியுமா அப்படின்னு.
ஆ சொல்லுப்பா. எல்லாராலையும் முடியும் சாமி. இறைவன் உலகத்தை உயிரில் படிச்சதே தன்னை வந்து இது சேர்ந்துராதா, இன்னொரு பிறவி எது கொடுக்கணும், மனுஷ பிறவி எது குடிக்கணும், எது கொடுக்கணும், இது ஆ இந்த பிறவியில் அடையலை அப்படின்னு இன்னொரு வாய்ப்பை கொடுக்குறான்.
இறைவன் அடைய.
அதுதான் பிறவி அமையுது. புரியுதுங்களா? அப்போ எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு, ஆனால் நிற்கக்கூடிய தைரியம் தான் இல்லை. ஒரு அடி வாங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் தைரியமாக பேசுகிறான். ஒரு அடி வாங்கினோடனே அவ்வளோ தைரியம் புஷ்ஷுன்னு போகுது, காற்று இருக்கிற பலூன் மாதிரி போயிடுது. நான் வந்து இதுக்கு தயார், நான் வந்து சரிப்படல அப்படின்னு போயிடறான். அப்போ வைராக்கியம் வேணும் மனுஷனுக்கு, பிடிவாதம் இருக்கணும். புரியுதா? இருந்தால் எல்லாருக்குமே சாத்தியம். அதுதான் ரைட்டா?
நன்றி.
நன்றி.
ஆத்மா.